Hello friends, welcome to Tamil Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் வெஜிடபிள் பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதில் நிறைய காய்கறிகள் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி இது. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக நம்ம கொடுத்து விடலாம். அவங்க எந்தெந்த காய்கறிகள் சாப்பிட மாட்டாங்களோ அது எல்லாத்தையும் இதில் ஒளிச்சு வச்சு ஈஸியாக சாப்பிட வச்சிடலாம். கொஞ்சம் கூட மிச்சமே வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. இப்போ நம்ம வெஜிடபிள் பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க ஆரம்பிக்கலாம். வெஜிடபிள் பரோட்டா பண்ணுறதுக்கு நான் ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். நீங்கள் ஃபுல்லாக மைதா மாவில் கூட பண்ணலாம், இல்லை ஒரு கப் கோதுமை மாவு ஒரு கப் மைதா மாவு சேர்த்து கூட செய்யலாம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம சேர்த்துருக்கிற எண்ணெய் உப்பு எல்லாமே மாவோட எல்லா பக்கத்துலேயும் சேர்ந்து கலந்து வரும். இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவு பிசைஞ்சாச்சு பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். மாவு ஊறிட்டுருக்கிற நேரத்தில் நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினது இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போடுற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதில் காய்கறிகள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பீன்ஸ், கேரட், பீட்ரூட் அப்புறம் குடைமிளகாய், முட்டைக்கோஸ் சேர்த்துக்கிறேன். பீன்ஸ், குடைமிளகாய் ரெண்டையும் கட் பண்ணிவிட்டு கேரட், பீட்ரூட், கோஸ் எல்லாமே நான் துருவிட்டு தான் சேர்த்துருக்கேன். அப்போ தான் சீக்கிரமாக வெந்து வரும், அதுக்காக தான் அப்படி சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான காய்கறிகள் சேர்த்துக்கோங்க. காலிஃப்ளவர், பச்சை பட்டாணி அந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். காய்கறிகள் ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. அப்போ தான் ஸ்டஃப் பண்ணும்போது வெளியில் வராமல் இருக்கும். இப்போ எல்லா காய்கறிகளையும் சேர்த்ததுக்கப்புறம் இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் போல் ஆகியிருக்கு. வெஜிடபிள்ஸ் ஓரளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த காய்கறிகளோட நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி வேக வச்சுட்டு நல்லா மசிச்சிருக்கேன். கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி சாஃப்டாக மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டஃபிங் கூட நம்ம உருளைக்கிழங்கு சேர்க்குறதுனால ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறமா தான் நம்ம பரோட்டா செய்ய போகிறோம். இந்த பரோட்டாவுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு நம்ம ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம்.
அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை சேர்த்துட்டு கூடவே ஒரு துண்டு இஞ்சி, மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். தயிர் சேர்த்து நம்ம சட்னி அரைக்கிறதுனால ரொம்பவே க்ரீமியாக இருக்கும் சட்னி, அதுக்காக தான் சேர்த்துக்கிறோம். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வெஜிடபிள் பரோட்டாவுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு இந்த சட்னி ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது இருக்கட்டும். இப்போ நம்ம பரோட்டா செய்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு ரொம்பவே சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இதிலிருந்து ஒரு போர்ஷன் மாவு எடுத்துக்கலாம். நம்ம நார்மல் சப்பாத்திக்கு செய்கிறத விட இது கொஞ்சம் பெரிய சைஸ் உருண்டையாக எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம சப்பாத்தி போல் திரட்டி எடுத்துக்கலாம். நார்மல் சப்பாத்தி போல் இல்லாமல் இது கொஞ்சம் நல்லா திக்காக திரட்டிக்கலாம். இதில் கொஞ்சம் வரமாவு தூவிட்டு நம்ம சப்பாத்தியை தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி திரட்டி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு பக்கத்தில் நம்ம கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். இது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், அதுக்காக தான் சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த இலைகள்லாம் விழாமல் இருக்கிறதுக்காக ஒரு தடவை இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு இதை அப்படியே நம்ம திருப்பி வச்சுட்டு அந்த பக்கம் தான் ஸ்டஃபிங் வைக்க போகிறோம். தேவையான அளவு இதில் ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருங்க. இப்போ இதை நம்ம மடித்து விட்டுக்க போகிறோம். video வில் காமிச்சிருக்கிற மாதிரி அதே போலவே நீங்கள் மடிச்சுக்கோங்க. ஒரு பக்கத்துலேருந்து கொஞ்சமாக எடுத்து இந்த பக்கம் வச்சுட்டு ஆப்போசிட் சைடும் அதே மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. மீதி இருக்கிற ரெண்டு சைடும் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு ஸ்டஃபிங் தெரியாத மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி வச்சதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக வரமாவு தூவிட்டு நம்ம தேய்ச்சிக்க போகிறோம். ரொம்ப அழுத்தி தேய்க்காமல் கொஞ்சம் மெதுவாக தேய்ச்சிக்கலாம். அப்போ தான் நம்ம வச்சுருக்கிற ஸ்டஃபிங் வெளியில் வராமல் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக மெதுவாக தேய்ச்சிக்கோங்க. இப்போ இதை நம்ம தவால போட்டு எடுத்துக்கலாம். நான் ஒரு பேன் சூடு பண்ணியிருக்கேன். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் வெந்தது இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுட்டு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் நிதானமாக இதை திருப்பி திருப்பி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட வெஜிடபிள் பரோட்டா சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ இது கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு நம்ம ரெடி பண்ண க்ரீன் சட்னி, அப்புறம் கொஞ்சமாக ஊறுகாய் வச்சுருக்கேன். நீங்கள் நார்மல் தயிர் பச்சடி கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த டேஸ்டியான வெஜிடபிள் பரோட்டா நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.